இந்த பூவல்லி கொய்யாமோ, அந்த திருப்பூவல்லி அப்படி பார்த்தேன்னா பூக்களை பறிச்சுண்டே அந்த பெண்கள் பாடுறதாக இந்த பாடல் அப்படி இருக்குது. அது எப்படின்னா அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் வேர்ஷன் பார்த்தேன்னா நம்ம ஸ்கூல் டேஸ்லலாம் ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்தது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மாற்றி மாற்றி பெண்கள் அப்படியே வரிசையாக 10 வரைக்கும் நம்பர் எண்ணுவது என்றதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூ பறிக்க வருகிறோம் வருகிறோம், எந்த பூவைனா அதுக்கு ஒரு பூ சொல்கிறது. இந்த விளையாட்டு வந்து இந்த திருப்பூவல்லியோட நீட்சி அப்படின்னு சொல்கிறா. ஸோ அப்படி அந்த பெண்கள் வந்து சோலையில் பூ பறிச்சுன்னு இருக்கிறத பார்க்குறார். அப்போ அவருக்கு அதை வச்சு அப்படி பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றது. அப்போ தான் இந்த பாடல் எழுதுகிறார். அதில் வந்து திருப்பூவல்லியில் பார்த்தீங்கன்னா எந்தைனா எம் தந்தை என்னோட அப்பா, என் தாய் என்னோட அம்மா, சுற்றம் என்னோட உறவினர்கள், மற்றும் என்ன எல்லாம் என்னோட என்னென்ன உண்டோ எல்லாமே, அதெல்லாம் எது எதெல்லாம் என்னை பந்தப்படுத்துமோ அதுக்காக முதல் பந்தம் தாய் தந்தை, அப்புறம் நம்ம உறவுகள், நமக்கான நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய உறவுகள், மனைவி குழந்தைகள், இப்படி உறவு, மற்ற உறவினர்கள், கூட பிறந்தவர், இப்படி அது எல்லாமே எதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்துமோ இந்த உலகத்தோடு அந்த பந்தத்தை எல்லாம் அறுத்து என்னை ஆட்கொண்டவன் அதுலேருந்தெல்லாம். ஸோ அம்பாள் கையிலேயே அந்த பாசம்னு அந்த வச்சுருக்கிற அந்த கயிறு பார்த்தேன்னா அது அந்த கயிறு தான் நம்ம அட்டாச்மெண்ட்டுக்கு இந்த உலகத்தோட காரணமாக இருக்கானா, அது அவள் கையில் இருந்துடுத்துன்னா இதுலேருந்து அவள் நம்மளை விடுவிக்கிறதுக்கும் அது காரணமாக இருக்குன்னு சொல்லுவாள். ஸோ அதனால அந்த பந்தத்தை அறுத்து என்னை ஆட்கொண்ட பாண்டிப்பிரான். இந்த பாண்டிப்பிரான்கிறது பாண்டிய நாட்டு. ஏன் அப்படின்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவர் திருவிளையாடல்கள் நிறைய நிகழ்த்தினது பார்த்தேன்னா மதுரையில் தான். ஸோ பாண்டிய நாடுங்க, பாண்டிப்பிரான் அப்படிங்கும்போதே அவருக்கு ரொம்பவே அவருடைய திருவிளையாடல்கள் மேக்சிமம் நடந்தது மதுரையில் தான். அதனால் அந்த இடைமருதில் அப்படிங்கிறது திருவிடை மருதூரை சொல்கிறார். ஆனந்தம் தேனிருந்த பொந்தை, பொந்து அப்படிங்கிறது மனக்குகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குகை, மனதை வந்து மனக்குகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பொந்து அப்படிங்கிறது மனக்கோவில், மனக்குகை அப்படிங்கிற அர்த்தம். ஸோ என் மனசுக்குள்ள அவர் என் மனதின் கோவில் கொண்டவர். ஸோ மனப்பொந்தை பரவினாம் பூவல்லி, அவர் திருவிடை மருதூரில் அங்கே இருக்கக்கூடிய எம்பிரானார் அவர் ஆனந்த தேன் பொருந்திய என் மனதை, அவர் என் மனசுக்குள்ளே வந்திருந்துட்டார்னா அங்கே இன்பத்தேன் ஆனந்த தேன் பெருகும். ஸோ அப்படிப்பட்ட அந்த என் மனக்கோவில் கொண்ட அவனை நாம் வணங்கி அதை அவனை பாடி பரவி, அதான் அர்த்தம். பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ, அவனை வணங்கி பாடி நாம் பூப்பறிக்கலாமோ, பூப்பறிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் பாடுறதாக இந்த திருப்பூவல்லி அமையிறது.